வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இப்பொழுது நாங்கள் கதைக்கப் போகின்ற முக்கியமான விடயம் என்னவென்றால், இலங்கைக்கு வர இருக்கின்ற ஆபத்து. இந்த ஆபத்தை இலங்கை அரசாங்கம் அறிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த ஆபத்து ஒரு மிகவும் ஒரு பெரிய நெருடலான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், அதாவது கிழக்கு மாகாணத்திலே அரகம்பே பீச் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற இந்த இடத்திலே யூதர்களின் எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக கூடிக்கொண்டிருக்கின்றது. அங்கே தாங்கள் தங்களுக்கென்று ஒரு ராஜ்யத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார்கள். அங்கே அவர்கள் உருவாக்கி இருக்கின்ற அந்த பார்களுக்குள், அந்த அவர்களுடைய இதுகளுக்குள்ள இலங்கை பிரஜைகள் செல்ல முடியாத அளவிற்கு வெளியிலே நோட்டீஸுகளை போட்டிருக்கிறார்கள். இது மிகவும் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயம். இதை இலங்கை அரசாங்கம் எப்படி எடுத்துக்கொள்ளுகிறதோ என்று தெரியவில்லை. ஆனாலும் மிகவும் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இது பார்க்கப்படுகின்றது. இதனால் இலங்கைக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று இருக்கின்றது என்றும் நான் ஊகிக்கின்றேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், அதாவது யூதர்களுக்கு எதிராக எத்தனையோ நாடுகள் எதிர்த்து நிற்கின்றது. அங்கே யூதர்களுக்கு எதிராக பயங்கரவாத குழுக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த பயங்கரவாத குழுக்களுக்கு எதிரானவர்கள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த பயங்கரவாத குழுக்கள் நாங்கள் அவர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக நாங்கள் ஒரு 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 ஹொலிடேக்கு யூதர்கள் வந்து போவதென்றது ஒரு டிஃப்ரெண்டான விடயம். ஒரு நாட்டுக்குள் வந்து தாங்கள் குடியேறி அங்கே இருந்து அங்கே அந்த இடத்தை தங்களுடைய இடமாக மாற்ற நினைப்பது என்பது மிகவும் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயம். இந்த விடயத்திலே இலங்கை அரசாங்கம் எப்படியான கட்டுப்பாடுகளை அவர்கள் மேல் செலுத்துகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் கவலை அளிக்கக்கூடிய விடயமாக இது எனக்கு தென்படுகிறது. இதனால் தான் நான் இலங்கை ஒரு சேஃபான நாடாக எனக்கு தெரியவில்லை என்பதையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், நான் அந்த இடத்திற்கு நான் போயிருக்கின்றேன்.
You have activated safe mode.
ஒரு ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக நான் இலங்கைக்கு போன பொழுது அந்த இடத்திற்கு நான் போயிருக்கிறேன்.
This is a diagnostic mode that can help you troubleshoot problems with your
அந்த இடத்திலே பார்த்தால் யூதர்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருக்கின்றது. அங்கே வருகின்றவர்கள், அதாவது இஸ்ரேல் இராணுவத்தில் பணிபுரிந்தவர்கள், தங்களுடைய ஹொலிடேயை எடுப்பதற்காக இலங்கையை தெரிவு செய்கின்றார்கள். இலங்கை ஒரு சேஃபான நாடாகவும் இப்பொழுது, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு விடுதலை புலிகள் அழிக்கப்பட்ட பின்பு இலங்கை ஒரு சேஃபான நாடாக அவர்கள் மத்தியிலே தென்படுகின்றபடியால் இன்றைக்கு அங்கே வந்து அந்த இடத்தை தங்களுடைய முற்று முழுதாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அது ஒரு பெரிய இலங்கை இலங்கையை ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உரிய விடயமாக இது கருதப்படுகின்றது. இதனால நான் சொல்ல இல்லை நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு பயந்தவர்கள் இல்லை என்று. நாங்கள் பயந்தவர்கள் இல்லை, பயங்கரவாதத்திற்கு எதிரானவர்கள். பயங்கரவாதத்தை எந்த ஒரு பொழுதிலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஆனாலும் இந்த பயங்கரவாதம் என்பது இப்பொழுது இலங்கைக்கு ஒரு அனாவசியமாக இருக்கின்ற ஒரு விடயம். ஏனென்று சொன்னால், இந்த அருகம்பையில் இந்த இவர்கள் வந்து இந்த பீச்சிலே வந்து இந்த இடத்திலே இவர்கள் குடியேறி இந்த யூதர்கள் நிறைய இருக்கின்றபடியினால் இந்த முஸ்லீம் பயங்கரவாதிகள், அதாவது முஸ்லீம் என்று சொல்லப்பட்டால் நான் எல்லா முஸ்லீமையும் சொல்ல இல்லை, இந்த அதாவது எக்ஸ்ட்ரீமிஸ்ட், முஸ்லீம் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் வந்து நிச்சயமாக இங்கே ஏதாவது ஒரு தாக்குதலை செய்யக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு திட்டங்கள் தீட்டலாம். அந்த திட்டங்களை முறியடிக்கக்கூடிய சக்தி இலங்கை அரசாங்கத்திடம் இருக்கின்றது. அதை தவறு ஏதாவது ஒன்று நடந்து விட்டால், இதுதான் என்னுடைய கணிப்பீடு. இதை நான் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், இலங்கை இந்த விடயத்திலே ஒரு பாதுகாப்பான நாடாக எனக்கு தெரியவில்லை. அதையிட்டு மக்கள் மிகவும் கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இஸ்ரேலில் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அது இவர்கள் அங்கே அருகம்பை என்ற அந்த இடத்திலே இவர்களுடைய அந்த குடியிருப்புகளை பலப்படுத்துகின்றபடியால், இவர்கள் அங்கே தாங்கள் நிரந்தரமாக தங்குகின்றபடியினால் அங்கே நடக்கின்ற அதே தாக்குதல்கள் இங்கேயும் நடக்கலாம் என்ற ஒரு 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 உத்வேகம் ஒன்று எனக்குள்ளே தோன்றுகிறது. அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்த, இது சரியா இருக்கலாம், பிழையா இருக்கலாம், இது என்னுடைய அபிப்பிராயமே தவிர இலங்கை அரசாங்கத்தின் மேல் நான் எந்த விதமான தவறும் சொல்லவில்லை. இலங்கை அரசாங்கம் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது என்பது ஒரு உண்மையான விடயம்தான். ஆனால் இலங்கைக்கு என்றைக்கும் ஒரு ஆபத்து இருப்பது என்பதை மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதைத்தான் இன்று உங்களோடு நான் பகிர்ந்திருக்கின்றேன். எனக்கு நல்ல சந்தோஷம். நன்றி, வணக்கம்.